bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டுமே அவருடைய பலாபலன்களை எல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் சொல்லி வருகின்றேன். இறையருளாலும் குருவருளாலும் Chozhi prasannam மூலம். அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பார்ப்பதற்கு முன் எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுபாயனுடைய ஆசி பரிபூரணமாக உங்க குடும்பத்தில் நிலவணும், உங்களுக்கு நிலவணும். தைரியம், தன்னம்பிக்கை உங்க வாழ்க்கையில எப்பவும் தொடர்ந்து வரணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது திருத்தணி பாதசனீஸ்வருடைய அவருடைய அருள் உங்க குடும்பத்துல நிலைச்சு நிற்கணும். காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற அழகு தெய்வம் சனி பகவான். ஒரு மனிதனை இல்லாமல் செய்து விடுகின்ற சக்தி அவன் தான். இருப்பதை அனுபவிக்க விடாமல் செய்யக்கூடிய சக்தியும் சனீஸ்வர பகவானுக்கு தான் உண்டு. அதனாலதான் திருத்தணிக்கு அருகே அகூர் பக்கத்துல பாதசனீஸ்வரர் ஆலயம் கட்டி வழிபடுகின்ற ஒரு வாய்ப்பு எல்லோரும் நலன் பொருட்டு. 2024 பார்த்தீங்கன்னா 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டார். இறுதியில் ராகு யோகக்காரனாகிய ராகுவும் பெயர்ச்சியாகிவிட்டார். ராகு கேதுவும் இருந்தாலும் கூட 2024 பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி தான். அந்த பயிற்சி தான் குரு பயிற்சி. மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இப்படிப்பட்ட இடைப்பட்ட காலத்துல தான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். Chozhi பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இப்படி என்று அள்ளி தெளிப்பதை விட உள்ளதை உள்ளபடியாக சொல்ல முயற்சிக்கிறேன். மருந்து கசப்பாக இருந்தாலும் கூட உடல் நோயை தீர்ப்பது போல நல்ல வார்த்தைகளும் ஆறுதலும் ஆலோசனையும் மனதுக்கு கஷ்டமா இருந்தாலும் கூட வாழ்வுக்கு ஒரு வழிகாட்டி தானே. அந்த வகையில விருச்சிக ராசி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, 2024 பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஆண்டு என்று தான் சொல்லுவேன். என்ன சாமி இப்படி சொல்றீங்க? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பு, அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடம், 10ஆம் பார்வை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எங்க வாழ்க்கையில எதிலுமே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் தொழிலையும் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வருகின்ற எங்களுடைய வாழ்க்கையில எப்படி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படி கேட்டா, ஆமா, அதாவது ஒரு தனிப்பட்ட கிரகத்தை வைத்து Chozhi prasannam சொல்வதை விட அது யாரோடு யார் இருக்கின்றார்கள், ஒருவர் கைவிட்டாலும் ஒருவர் காப்பாற்றுவார், கதவு அடைத்து விட்டாலும் கூட ஜன்னல் வழியாக காற்று வருவது போல ரெண்டு கிரகங்களோடு கூடிய மூன்றாவது கிரகமாகிய ஒரு கிரகம் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதனால சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பு, அதாவது அர்த்தாஷ்டம சனி, இருக்கின்ற இடமோ 4ஆம் இடம், பார்க்கின்ற பார்வையோ 10. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2024 சனி பயிற்சி தொடர்கின்றது. குருவை பொறுத்தவரை மே மாதம் 1ஆம் தேதி தான். அதுவரை காத்திருக்க முடியுமா? ஒவ்வொரு நொடியுமே ஒவ்வொரு க்ஷணமே வாழ்விலே போராட்டமாக இருக்கிற ஒரு காலகட்டம் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களை காக்கக்கூடிய ஒரு ரட்சகன் ரெண்டே பேர் தான். கலத்திரக்காரனாகிய சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் சாதகமாக இருப்பதால் தொட்டதெல்லாம், தொட்ட காரியம் எல்லாம், நீங்கள் செய்கின்ற செயல் எல்லாம், நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி நகரும், வெற்றியை நோக்கி நகரும், உறுதியாக நகரும். அது மட்டும் கிடையாது, இன்னும் சொல்ல போனா முக்கியஸ்தர்கள் சொல்லக்கூடிய மோதிர கையினால குட்டுப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல பெரிய மனிதர்கள், செல்வந்தர்கள், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடைந்தவருடைய தொழில் செய்பவர்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்க்கையை நல்ல மாற்றத்தை தரும். வெளிநாடு யோகம் கிட்டும். திருமண வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும். புதிய திருமண தொடர்பின் மூலமாக உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தயங்கி தயங்கி நடந்த உங்க வாழ்வு தயக்கம் என்று தெளிவான பாதையை நோக்கி நகரும். இதுவரை உங்க வாழ்க்கையில பிரச்சனையும் குழப்பத்துக்கும் இனம் காண முடியாத என்ன காரணம் எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு மனசுல ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு, நல்ல மனைவி, நல்ல பெற்றோர், நல்ல குடும்பம், நல்ல தொழில் இருந்தாலும் ஒரு ஏக்கம், இனம் புரியாத ஒரு பயம், அந்த நிலை மாறும். அந்த மாற்றத்தை தரக்கூடியவன் செவ்வாய். அதைத்தான் நான் சொன்னேன். ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு ஏமாற்றம், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, சிலருக்கு சிறைவாசம், சிலருக்கு இடத்தை விட்டு இடம் மாறுகின்ற ஒரு சூழ்நிலை, அத்தனையும் அர்த்தாஷ்டம சனி செய்யுங்க. காரணம் என்னன்னா, நம்ம உடல் ரீதியா மன ரீதியா தவறு செய்ய ஏற்படும் பொழுது, தவறான பாதையை நோக்கி செய்யும் பொழுது அர்த்தாஷ்டம சனி தான் அதுக்கு ஒரு நீதிமான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களை புரிந்து கொண்டு நல்ல தெளிவான பாதையை நோக்கி நகர்த்துகின்ற சக்தி செவ்வாய்க்கு உண்டு. Chozhi பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் தாங்க சிறப்பு.
ஒன்னு கலத்திரக்காரகனாகிய சுக்கிரன், இன்னொன்னு செவ்வாய். இந்த ரெண்டு கிரகம்தான். மற்ற கிரகங்கள்லாம் நீண்ட கால பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி. அதனாலதான் நான் சுக்கிரன் பயிற்சி சொல்லிட்டு வரேன். சுக்கிரனும் செவ்வாயும் வாழ்விலே மாற்றத்தை தரக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காலம் இந்த காலம். அர்த்தாசிரம சனியை பத்திலாம் கவலைப்படாதீங்க. அர்த்தாசிரம சனி காலத்துல நல்ல திருமண யோகம், நல்ல தொழில முன்னேற்றம், அத்தனையும் சதித்தவர்களையும் சதித்தேன். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். மலை போல் வந்த துன்பங்கள் பனி போல் உருகி நகர்வதையெல்லாம் பார்த்திருக்கிறேன். என்ன கவனமா இருங்க. ஆசையை தூண்டுவான் ராகு கேது. பேரை தருவான், புகழை தருவான், நல்ல வாழ்வை தருவான், நல்ல தொடர்புகளை எல்லாம் உண்டு பண்ணி தருவான். ஆனா அத்தனையும் நமக்கு எதிராக திருப்பி விடுவான் கர்மாவின் கர்த்தாவாகிய சனி. காரணம் என்னன்னா, ஒரு வெள்ளம் வருதுன்னா வெள்ளம் மாறிதான் வரும் சந்தோஷம்லாம். அதுதான் ராகு தான் வெள்ளம், அந்த அணை தான் சனி பகவான். தடுத்து விடுவான் நம்ம வாழ்க்கையில. நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல குடும்பம், பிரச்சனை, குழப்பம். காரணம் கர்மா. எத்தனையோ இதிகாசங்களும் புராணங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு நல்ல நிலை ஏன் இன்னைக்கும் பார்க்கிறோமே, அரசியல்ல உயர்ந்த நிலையில செல்வ செழிப்போடு பேரும் புகழும் பெற்றவர் இன்று அவர் நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவர் நினைத்து பார்த்திருப்பாரா இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வரும் என்று? திரைத்துறையில மிகப்பெரிய நிலையை இருந்தவர், மிகப்பெரிய உன்னதமான நிலையை இருந்தவர். அரசியலை அதை மாற்றி திரைத்துறையினுடைய வாழ்வை அரசியல் துறை வாழ்வாக மாற்றிக்கொண்டு கடைசியில கடுமையாக பாதிக்கப்பட்டு தன் உயிரை இழந்தார். இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்ன? கர்மா. சனி பகவான் தான் காரணம். சனிதான். சனி பகவானை பொறுத்தவரை ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து அழகு பார்ப்பார். அதே சனி பகவான் தான் காலிலே போட்டு மிதித்து காணாமல் செய்து விடுவான். அந்த வகையில அர்த்தாசிரம சனி காலத்துல கொஞ்சம் உங்களை நான் விரும்பி கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த வாழ்க்கை நீர்க்குமிழி மாதிரி தானே, ஏதோ ஜோதிடம் பார்த்தான் கலைந்து சென்றோம் என்றெல்லாம் இல்லாம நான் பேசுகின்ற, நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு ராசிக்குமே நான் கவனமாகத்தான் சொல்வேன். காரணம் என்னன்னா, எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, பொறுமையா இருங்க. இதெல்லாம் சொல்லுவேன். இதெல்லாம் உடனே கமெண்ட் போடுவாங்க, எத்தனை காலம் தான் பொறுமையா இருக்கு. இருங்க, ஆயுள் வரை பொறுமையாக இருங்கள், தப்பே கிடையாது. நிதானமாக இருந்துங்கள். ஏன்னா நம் வாழ்வை புரட்டி போடுவது நாம் இல்லைங்க. தப்பான ஒரு தொடர்பு ஏற்படுதுன்னா அது நாமா? ஒரு தப்பான மனிதனோட ஒரு நட்பு ஏற்படுறது நாமா? நாம் நினைத்தா இந்த பூமியில் பிறந்தோம். ஆக ஏதோ ஒரு சக்தி நம்ம இயக்குகின்றது, நாம் ஒரு பொம்மலாட்டம். அந்த வகையில பார்க்கும் பொழுது அர்த்தாசிரம சனி, சனி பகவான் இருக்கும் இடம் 4, பார்க்கின்ற பார்வையோ 10. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? கவலைப்படாதீங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன, தன்னை நம்பும் தைரியம். அந்த தைரியம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் தருகின்ற ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன்.
தண்ணியில விழுந்தாதாங்க நீச்சல் கத்துக்க முடியும். சொல்வார் கண்ணதாசன், பட்டினிக்கு தீனி, கட்டிலுக்கு கண்ணி, கெட்ட பின்பு ஞானிம்பா. ஒரு ஞானி எப்ப வருவான்னு நினைக்கிறேன்? கெட்ட பின்பு ஞானி, உடல் ரீதியா மன ரீதியா. பசித்தாதான் சாப்பாடு ருசிக்கும். அதுதான் வாழ்வு. அந்த வாழ்வை அருமையான பாடமாக தந்தார் சனி பகவான். என்னை பொறுத்தவரை அர்த்தாசிரம சனி காலத்துல அமர்க்களம் பண்ண போறீங்க. 2026 உங்களுக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். எடுத்த காரியத்துல வெற்றி, தொழில வெற்றி, வாழ்க்கையில வெற்றி, நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றி, இதுவரை வருத்திய நோய்களை எல்லாம் படிப்படியாக குறைப்பும். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய வாங்கிய கடனை அடைக்கின்ற சக்தி இந்த அர்த்தாசிரம சனி காலத்துல தான் கிடைக்கும். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கவனமாக நிதானமாக அதீத ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்வீர்களா? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். இந்த 2024 தொடக்கத்திலேயே இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு எல்லாம் இருந்தும் நாம் ஏன் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை? அழகு, அறிவு, ஆற்றல் இருந்தும் ஒரு பெண் நினைக்கலாம், காதலித்துதான் திருமணம் பண்ணோம், அன்பாகத்தான் அந்த வாழ்வு நடந்தது, இன்று ஏன் பிரிந்து செல்கின்ற நிலை? பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் சரி, படித்து முன்னேற வேண்டும் என்றுதான் பள்ளியிலோ கல்லூரியிலோ சேர்கிறோம். படிப்பு பாதியில நின்று போச்சு. ஏன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையே, ஏன் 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 என்று ஆயிரம் கேள்வி கேட்கீங்களா? அதுக்கு ஒரு விடுதலை தான். விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கொஞ்சம் நிதானமா கேளுங்க. ஒரு 50 ரூபா இல்ல ஒரு 10 ரூபா கொடுத்தா ஜெராக்ஸ் பிரிண்ட் வந்துடும் நம்முடைய ஜாதகம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை Chozhi prasannam பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? Chozhi prasannam என்பது என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். காரணம் என்ன, நம்முடைய வாழ்வினுடைய அடித்தளத்துல நமக்கு ஒரு ஆணி வேற அசைச்சு பார்த்துருங்க Chozhi prasannam. அப்படி பார்த்தால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தடையும் தடங்களும் பிரச்சனையும் வாழ்வுல தொடர்ந்து வருது. இதுக்கு காரணம் என்னன்னா ஒரே காரணம் தான். இது உங்க வாழ்வில் இருக்கின்றதா? ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து யோசிங்க. ஒரு குடும்பத்துல பிரச்சனையா கணவன் மனைவி உட்கார்ந்து யோசிங்க. ஒரு குடும்பத்துல பையனுக்கு நல்ல திருமணம் அமையலையா, நல்ல வேலை அமையலையா, சொன்ன பேச்சை கேட்கலையா, பெற்றோர் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. என் பிள்ளை படிக்கல, என் பிள்ளை என் சொல் பேச்சு கேட்கல, தவறான பாதையை நோக்கி போறான், பெற்றோரே ஒரு நிமிஷம் நில்லுங்க. எனக்கு நல்ல தாய் தந்தையர் அமையல, நான் என் அன்பு காட்டல, அந்த குழந்தை பிள்ளைகளே ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. இவ்வளவு பெரிய தொழிலை நடத்தணும், ஆனா நடத்த முடியலையே, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. அதுதான் பெற்றோர் சாபம் இருக்கலாம் என்றுதான் Chozhi prasannam சொல்கிறது. எல்லா ராசிக்கும் இருக்கும், ஆனா இருக்கும், இருக்கலாம்னு போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த ராசிக்காரர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்றெல்லாம் கணித்து விட்டார்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் சாபம் இருக்கலாம், சிலருக்கு அது தடையாக இருக்கலாம், அது பிரச்சனையாக இருக்கலாம். இந்த சாபத்தை நீக்கி விடுவீர்களானால் இந்த சாபத்திலிருந்து விடுபட்டு விட்டால் உங்க வாழ்க்கையில 2024 மட்டும் இல்லை, 25, 26 என்று அந்திம காலம் வரை உங்க வாழ்வு பொற்காலமாக, நற்காலமாக, நிம்மதியான ஒரு காலமாக கிடைக்கும். முதல்ல பெற்றோர் சாபம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. வாழுகின்ற காலத்துல பெற்றோரை சரியா கவனிக்கல, வாழுகின்ற காலத்துல பெற்றோரை அவங்க அந்திம காலத்துல அவங்க அடக்கம் செய்யல, அவங்களுக்கு கொல்லி வைக்கல, அந்த இறுதி கடன் செய்யல. அப்ப மறைந்த பிறகு அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டியதை சரியா செய்யலைன்னா பெற்றோருக்கு மன ரீதியா உடல் ரீதியா நாம் தீங்கிழைத்தால் அது ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, அது சாபமாக மாறிவிடும். ஒரு பெற்றோரை மனம் வேதனைப்படுதும்னா வயிற்றெரிச்சல், பெற்றோர்கள்லாம் அவரை கோழி மிதிச்சு குஞ்சுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. அதே நேரத்தில் அந்த பெற்றோரும் மனம் விரும்பி சாபம் விடுவார்கள். அந்த சாபம் தான், அந்த சாபத்தின் காரணமாக அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்புகள், வெற்றி வசப்படாமலே போய்விடும். இந்த சாபம் வந்துடுச்சுன்னா அதுக்கு தண்டனை தரக்கூடியவன் சனி பகவான் தான். இப்ப அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த அர்த்தாசிரம சனி, அவர் இருக்கும் இடமும் 4, பார்க்கின்ற பார்வையோ 10. இப்போ இந்த அர்த்தாசிரம சனியிலிருந்து விடுபடுவதோடு 2024ஆம் ஆண்டை நல்ல ஆண்டாக, நலமிக்க ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக கொண்டு வர வேண்டுமானால், உங்க வாழ்க்கையில் எல்லா நலமும் கிடைக்க வேண்டுமானால் இந்த பெற்றோர் சாபம் இருக்கின்றதா என்று நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த சாப நிவர்த்தி பாப நிவர்த்தியை தெரிந்தவர்கள் மூலமாக தீர்த்து விடுவது விருச்சிக ராசிக்கு சிறப்பு. 2024 நீங்க இதை மட்டும் சரியாக செய்துவிட்டால் உங்க வாழ்க்கையில நிம்மதியான ஒரு வாழ்வு. நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது மண்ணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, பொண்ணாக இருந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு உங்க வாழ்வு நலம் பெறும். வாழ்கின்ற காலத்துல என்னுடைய ஒருத்தர் தெரிய மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், அற்புதமான ஆன்மீகம் சார்ந்த ஆன்மீகத்தை குடும்பத்தோடு கலந்து எழுதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாளர். அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, அவருக்கு நான் பிரசன்னம் பார்க்கும் பொழுது அவர்கள் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு பேரும் புகழோடு இருக்கின்ற காலத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்று அவர் கலைஞரிடம் பிரசன்னம் பார்த்த பொழுது நான் சொன்னேன், உங்களுக்கு பெற்றோர் சாபம் இருக்கும் என்று கூறிய பொழுது அவர் புரிந்து கொண்டாரோ என்று தெரியவில்லை. ஆமாம் ஆமாம், என் தந்தையாருக்கும் எனக்கும் அவ்வளவா ஆகாதுங்க, என் தாயை மிக கொடுமையா கொடுமைப்படுத்தினார், அதனால அவருக்கு நான் கொல்லி வைக்காமே விட்டுட்டேன், அவரை நான் புறக்கணித்து விட்டேன் என்று சொல்லிய பொழுது நான் சொன்னேன், ஐயா வாழுகின்ற காலம் மட்டும் இல்ல, வாழ்ந்த பின்பும் கூட இந்த பூமியில் நாம் வருவதற்கு ஒரு கர்த்தா யாருன்னா நம்முடைய பெற்றோர் தான். பிடிக்குதோ பிடிக்கலையோ, வாழுகின்ற காலத்தில் அவங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, மண்ணை விட்டு விண்ணில் சென்ற பின்பு கண்டிப்பாக நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. அவருடைய அருளும் அன்பும் நமக்கு கிடைக்கும். தயவு செய்து அவளுக்கு அந்த செய்யக்கூடிய அந்த சாப நிவர்த்தியை செய்து விடுங்கள் என்று கூறினேன். மிகுந்த போராட்டத்துக்கு இடையில அவர் மனசு ஒத்துக்கிச்சு.
அந்த சாப நிவர்த்தி செய்தார். இன்று அவர் வாழ்வு நன்றாக இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், ஒரு மனிதனுக்கு 1000 சாபம் இருக்கலாம். நாக சாபம் கூட இருக்கு, குரு சாபம் கூட இருக்கு, கன்னி சாபம் கூட இருக்கு, சிசு சாபம் கூட இருக்கு. ஆனா பெற்றோர் சாபத்துக்கு ஈடு கிடையாது. வயிறு, அடி வயிறு, கும்பின்னு சொல்லுவாங்க, அடி வயிறு. அதிலிருந்து வருகின்ற வார்த்தையானது, வேதனையானது நம் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, 2024 மட்டுமல்ல, வருகின்ற ஆண்டுல உங்க வாழ்க்கையில நிம்மதி பெற வேண்டுமானால், சனி பகவானுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டுமானால், நன்மை வசப்பட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த சாபத்துக்கான ஒரு நிவர்த்தி செய்வீர்களானால் 2024ஆம் ஆண்டு அற்புதம். இதை கேட்கின்ற ஒரு வாய்ப்பு தானே. இதுவரை கேட்காமலே, புரிந்து கொள்ளாமலே, தெரிந்து கொள்ளாமலே நகர்ந்து விடுவோமான தெரிஞ்சு போச்சு இல்லையா? உங்க வாழ்க்கை நன்றாக இருக்கும், நலமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம். இதை மட்டும் நீங்கள் செய்துவிட்டால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 85% நற்பலனை 2024 பெறுவீர்கள்.